ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸை ரொம்ப ஈஸியாக ரொம்ப நீட்டாக கட் பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் எப்படி கட் பண்ணணும் அதே மெத்தடை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். இந்த அளவு ப்ளவுஸ் வந்து ஒரு முப்பத்தொம்போது இன்ச்சுக்கான ப்ளவுஸு. ஆனால் நம்ம டே பாடி ரவுண்ட் எடுக்காமல் டேப் யூஸ் பண்ணாமல் எப்படி நான் அந்த பாடி ரவுண்ட் எடுக்கிறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு லைனிங்கில் கட் பண்ணிக்கலாம். இது ஒரு லைனிங் ப்ளவுஸ். லைனிங் எடுத்துக்கலாம். லைனிங்கில் நல் விளிம்பு பக்கத்தை நம்ம முன்பக்கமாக மடித்து போட்டுக்கலாம். மடித்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம நீளத்தை தான் எடுக்க போகிறோம் எப்போவுமே. அதுக்கு அடிப்பாகத்தில் அந்த கிராஸை முதல்ல நேர்கோடாக்கி விட்டுருங்க. கிராஸை அப்படியே வச்சுட்டு சில பேர் போடுறீங்க, வேண்டாம். அந்த கிராஸை கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நேர்கோடு போட்டு விட்டுடலாம். பின்னாடி முதுகு பட்டி அடிக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு கம்பல்சரி விட்டுருங்க. சில பேர் ஒரு இன்ச்சு விட்டுட்டு குட்டியெல்லாம் மடித்து அடிக்கிறீங்க, அது வேண்டாம். ஒன்றரை இன்ச்சு நம்ம விட்டாச்சு. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து நீளத்தை தான் அளக்க போகிறோம். நான் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, ஷோல்டரை அப்படி தூக்கி பிடிச்சிக்கோங்க. ஒரு பக்கம் ஷோல்டரை பிடிச்சா போதும், ரெண்டு ப்ளவுஸோட ரெண்டையும் நீங்கள் பிடிக்க வேண்டாம். ரெண்டு விரலில் பிடிச்சி அதுக்கு நடுவில் டேப்பை வச்சு கீழேயும் அதே மாதிரி ரெண்டு விரலுக்குள்ளே அந்த டேப்பை பிடிச்சி கிளாத்தை இழுத்து நீங்கள் அளந்துக்கலாம். சரிங்களா? அதை நீங்கள் மெதுவாக பொறுமையாக அளங்க. பதினொன்னே முக்கால் இருந்தது, ரெண்டு பக்கமும் நம்ம அதே பதினொன்னே முக்காலை நம்ம வச்சுருக்கோம். ஷோல்டர் பொருத்துறதுக்காக அரை இன்ச்சு நம்ம மேலே தான் விட்டுருக்கோம். நீங்கள் நல்லா கவனிச்சிக்கணும். கீழே விட்டுருக்க ஒன்றைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஷோல்டர் ஷோல்டர் பொருத்துறதுக்காக நான் மேலே தான் விட்டுருக்கேன். இப்போது பாடி ரவுண்டை கழுத்து, ஷோல்டர், ஆம் ரவுண்டு எல்லாமே பக்காவாக எடுத்துடலாம். எதையுமே நம்ம அளந்து அளந்து மார்க் பண்ண தேவையில்லை. நான் ப்ளவுஸை எப்படி பிடிச்சிருக்கேன்னு பாருங்கள். இதே மாதிரி பிடிச்சிக்கோங்க. உங்களால் அப்படி பிடிச்சி எடுக்க முடியலையா பெல் பின் ஒன்று குத்திக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் ரொம்ப அக்யூரேட்டாக அளவு கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி அதை சமமாக மடிச்சுட்டு கழுத்து பக்கத்தை இப்படி அந்த கழுத்தில் கொண்டு இப்படி சேர்ந்துடுற மாதிரி வச்சுக்கோங்க. நான் பக் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, பொறுத்து பக்கத்தில் ஒரு we shape. அந்த we shape கண்டிப்பாக வரணும். ஏன்னா நம்ம டக்கு பிடிக்கிற இடம் அது. அப்படி வச்சா மட்டும்தான் கழுத்து வந்து கரெக்டான அளவில் போய் அது உட்காரும். நீங்கள் நேராக அதை இழுத்து பாருங்களேன், ஒரு நிமிஷம் இழுத்து பார்த்தீங்கன்னா கழுத்து பக்கம் வந்து விரிஞ்சிட்டே தான் போகும். நீங்கள் அந்த we shape கொடுத்தா மட்டும்தான் கழுத்து உள்ளே இறங்கி இறங்கி வரும். இப்போது நீங்கள் இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கை சுருங்கி கிடக்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம வந்து கை கட் பண்ண போகிறது இல்லை, பாடி தான் கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம அதை எப்படி மார்க் பண்ணுறோன்னு. இப்போ கழுத்து மார்க் பண்ணிட்டோம். இப்போது ஆமோட உயரத்தையும் மார்க் பண்ணியாச்சு. இனி ஆம் ரவுண்டோட உயரத்தையும் நம்ம மார்க் பண்ணுறோம். எப்படி நான் மார்க் பண்ணுறது நீங்கள் கவனமாக பாருங்கள். எதெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்களா? கழுத்து இறக்கம், கழுத்தோட அகலம், ஷோல்டரோட அகலம், அக்குளோட உயரம், இவ்வளவும் மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவு ப்ளவுஸை நீங்கள் எடுத்துருக்கோங்க. இனி எதெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணுறோன்னா அந்த நம்ம தான் ஆமோட ரவுண்டையும் எடுத்துட்டோம் இல்லையா, அதே அளவில் நீங்கள் இப்படி நான் காமிக்கிற மாதிரி நீங்கள் வட்டம் போட்டு எடுத்துக்கோங்க.
இனிதான் முக்கியமான விஷயம். இவ்வளவும் இந்த அளவு வந்து அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு, புரியுதா உங்களுக்கு? இனி நம்ம ஸ்டிச்சிங்க்கான அளவை விட போகிறோம். கழுத்து பக்கத்தில் உள் பக்கமாகவும் கால் இன்ச்சு அளவு விடுவீங்கன்னா கால் இன்ச்சு, உங்களோட ஸ்டிச்சிங் மெத்தட் எப்படியோ அதன்படி நீங்கள் விட்டுக்கோங்க. ஆம்கோல் பக்கம் வெளிப்பக்கமாகவும் அதில் கண்டிப்பாக அரை இன்ச்சு விடுங்க. நான் கழுத்து பக்கத்துக்கு கால் இன்ச்சும் ஆம் ரவுண்ட் பக்கத்துக்கு அரை இன்ச்சும் நான் விடுவேன். விட்டுட்டு பாடி சைடு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு ஒன்றரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். நீங்கள் இதை இன்னொருக்கா ரீசெக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். சரிங்களா? முதல்ல கிராஸை வெட்டி தூர போட்டாச்சு. இனி கழுத்தை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் வந்து நீங்கள் அந்த வி ஷேப்பை வந்து கரெக்டாக வச்சிங்கன்னா கழுத்து அக்யூரேட்டாக வரும். இதில் ஷோல்ட்ரு ஃபாலோ இல்லைன்னா அவங்க சொன்னதுக்கு ஏற்றால கழுத்து லூஸோ டைட்டோ எதுவுமே கிடைக்காது, கரெக்டாக கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பேக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண முன்னாடி நான் வந்து ஆம் ரவுண்ட்லாம் செக் பண்ணுறது இல்லை. ஏன்னா நான் வந்து ஆம் ரவுண்டையே நான் மார்க் பண்ணி தான் குறிக்கிறேன். சில பேர் என்ன பண்ணுறீங்க, பாக்ஸ் பண்ணிவிட்டு அளந்து பாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சுக்கு வளைவு வச்சோம், ஒன்றே கால் இன்ச்சுக்கு வளைவு வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அது ப்ளவுஸுக்கு செட் ஆகாது. எனக்கு தெரிஞ்சு என்னோடய அனுபவத்தில் அது செட் ஆகாது. நீங்கள் எனக்கு இப்படி பேசாமல் என்ன பண்ணுவீங்க, இந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. அதை பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ஸ்டிச்சிங்கோட ஸ்டிச் ஸ்டிச் பண்ணப்புறம் ஆம் ரவுண்ட். அதை நம்ம ரெண்டாவது போட்டிருக்க லைனில் செக் பண்ணி பார்த்தா ஆம் ரவுண்ட் பக்காவாக வரும். இந்த மெத்தடில் நீங்கள் போட்டிங்கன்னா ஆம் ரவுண்ட் வந்து மிஸ்டேக் வரவே செய்யாது. பாடி ரவுண்ட் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் ஆம் ரவுண்டில் மிஸ்டேக் இந்த மெத்தடில் வராது. ஓகேவா? பார்த்துலாமா? இப்போது கட் பண்ணி எடுத்த அப்புறம் பாடி நாச்சும் கீழே முதுகு பட்டிக்காக கொடுத்த இடத்துலையும் நாச் போட்டு எடுத்துக்கலாம். இனி ஃப்ரண்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் வந்து பேக் எதில் கட் பண்ணியிருக்கோமோ அதே இடத்துலையே தான் பண்ணிக்க போகிறோம். இப்போ பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் தெரியுமா? பாடி ரவுண்ட். அந்த பாடி ரவுண்டில் சில பேர் அப்படியே போட்டு ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுக்கிறீங்க. நீங்கள் அந்த தப்பு பண்ணவே கூடாது. இந்த பொறுத்து பக்கத்தில் கண்டிப்பாக கால் இன்ச்சுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேக்கை தூக்கியே போடணும். நீங்கள் ஏற்கனவே பின்னாடி போட்டிருக்க பாடி ரவுண்டை விட ஒரு முக்கால் இன்ச்சு அதிகமாக தான் இருக்கும் ஃப்ரண்ட்டுக்கு பாடி ரவுண்ட். ஏன்னா ஹூக்குக்காக கால் இன்ச்சு நான் விட்டுருவேன், சைடு டக்குக்காக அரை இன்ச்சு விட்டுருவேன். நான் இப்போ சொல்லி பார்க்கலாமா? அதை விளக்கமாக பார்க்கலாம். இப்போ ஹூக் பக்கத்தில் கால் இன்ச்சு விட்டாச்சு. பேக்கோட ஹைட்டையும் குறிச்சாச்சு. அதே கழுத்தை குறிச்சிட்டோம், ஆம் ரவுண்டையும் குறிச்சிட்டோம். ஹூக்குக்கு குறித்த இடத்துக்கு அப்புறமா தான் நம்ம அந்த பேக்கை தூக்கி போட்டிருக்கோம். இப்போது சைட் ஜாயின் பண்ணுற இடத்துல, அதாவது டக்குக்காக அரை இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம். நீங்கள் எப்போதும் போல் மார்க் பண்ணிவிட்டு அதை விட எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு நான் விட்டுருக்கேன். கண்டிப்பாக விட்டு பாருங்கள், ஃபிட்டிங் சூப்பராக வரும். ஒரு ப்ளவுஸ் நீங்கள் இப்படி தச்சு பார்த்துட்டு அது நல்லா இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட சொல்லுங்களேன். இனி இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம், பேக் ஆம் ரவுண்டும் ஃப்ரண்டோட ஆம் ரவுண்டும் கண்டிப்பாக வித்தியாசப்படும். அதே ஆம் ரவுண்ட் வச்சு நீங்கள் தைக்க கட் பண்ணவே கூடாது. நம்ம ஹூக்கு க காலஞ்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதனால் இந்த ஆம் ரவுண்டில் நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு நீங்கள் உள்குழிவு கண்டிப்பாக வரைங்க. வரைஞ்சால் மட்டும்தான் இந்த அக்குள் பக்கத்தில் ஃப்ரண்ட் ஆம்கோல் பக்கத்தில் இருக்கிற சுருக்கம் வந்து உங்களுக்கு வராது. தெரிஞ்சுதான்? இனி ப்ளவுஸில் முன்பக்கம் உயரம் அளந்துக்க போகிறோம். முன்பக்க உயரத்தை அளக்கும்போது எவ்வளவு எவ்வளோ இழுக்க முடியுமோ அவ்வளோ அவ்வளோ சில பேர் இழுத்து விட்டுறீங்க. அப்படி இழுக்காதீங்க. நம்மளுக்கு அந்த டக்கோட we shape கிடைக்கிற மாதிரி மட்டுமே நான் காமிக்க பார்த்தீங்களா, அவ்வளோ இழுத்தா போதும். சரிங்களா? பத்தரை இருந்தது, ஒரு இன்ச்சு கூட்டிக்கோங்க. நீங்கள் அதுக்கு அதிகமாக கூட்டவே தேவையில்லை. ஒரு இன்ச்சு கூட்டி பதினொன்றரை வச்சுருக்கேன். அந்த பதினொன்றையே இப்படி நீங்கள் நீளக்கோடாக மாற்றி விட்டுருங்க. விட்டுட்டு இனி அடுத்தது சென்டர் பாயிண்ட் குறிக்கணும். சில பேர் ஷோல்டருக்கு சென்டரில் போட்டு விட்டு இதுதான் சென்டர் பாயிண்ட்டுங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் சென்டர் பாயிண்ட். இதோட சென்டர் பாயிண்ட் மூணு இன்ச் இருக்குது. அந்த மூணு இன்ச்சை நீங்கள் ஹூக்குக்காக விட்டுருக்கீங்க இல்லையா, ஒரு கால் இன்ச், அதுக்கப்புறமேட்டு மூணு இன்ச்சு குறித்து அதை நேர்கோடாக மாற்றி விட்டுருங்க. இப்போது இந்த டக்கு எவ்வளவுன்னு நம்ம எல்லா ப்ளவுஸ்லேயுமே கண்டுபிடிக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இந்த டக்கோட அகலம். இந்த ப்ளவுஸில் ஒரு இன்ச்சு இருக்கும்னு பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சுது. நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, சில பேர் அதில் கட் பண்ணி விட்டுருப்பாங்க, இல்லைனா மடக்கி விட்டுருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து அளந்தீங்கன்னா அளந்து கால் இன்ச்சு கூட்டிக்கோங்க. முக்கால் இன்ச்சு இருந்துச்சுன்னா ஒரு இன்ச்சும், ஒரு இன்ச்சு இருந்துச்சுன்னா ஒன்றே கால் இன்ச்சும் கூட்டிக்கோங்க. கூட்டி மார்க் பண்ணிக்கலாம். இப்போது முன் கழுத்து வைக்க போகிறோம். முன் கழுத்தை நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் அளந்துக்கோங்க. இப்படி அளந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான அளவு கிடைக்கும். கழுத்தை அளக்கும்போது எப்போவுமே அந்த ஷேப்பை வந்து கொண்டு வந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கழுத்து அளங்க. இழுத்து வச்சு அளந்தீங்கன்னா அஞ்சரை இன்ச்சு வந்து ஆறரை இன்ச்சு வரைக்குமே இழுத்து கொடுக்கும் கழுத்து. நீங்கள் அந்த வட்ட கழுத்துனா வட்டமாக ஷேப் கொண்டு வந்துட்டு அதை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணியாச்சு. அஞ்சரை இன்ச்சு இருந்தது கழுத்து இறக்கம் வச்சாச்சு. இனி ஹூக்கு கிராஸ் இருக்குல்ல, ஹூக் பட்டிக்கிட்ட அதை நம்ம அளக்க போகிறோம். மூணு இன்ச்சு இருக்குது. எதுலேருந்து அளக்கணும்னு உங்களுக்கு தெரியுதா? அந்த கிரா பட்டியோட முடிவில் இருந்து, பட்டியோட தொடக்கத்துலேருந்து மேலே வரை கழுத்தோட இறக்கம் வரைக்கும் அளந்து ஒன்றரை இன்ச் கூட்டி வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஒன்றரை இன்ச்சு கூட்டுங்க. ஏன்னா கழுத்தடிக்கணும் மேலே கால் இன்ச்சு, பட்டி பொருத்தணும் அரை இன்ச்சு, இடையில ஒரு டக் பிடிக்கணும். சரிங்களா? இப்போது நம்ம சைடு கிராஸ்க்கு வந்துக்கலாம். சைடு கிராஸ் உயரம் வந்து அஞ்சே கால் வச்சுருக்கோம். ஏன்னா நாலே நாலே கால் நாலரை இருந்தது, முக்கால் இன்ச்சு கூட்டியிருக்கேன். முக்கால் இன்ச்சு இந்த பக்கம் ஒன்றரை, நடுவில் ஒன்று, சைடில் முக்கால் இன்ச்சு. நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிராஸில் நடுப்பட்டி நடு கிராஸோட உயரம் வந்து ஒரு இன்ச்சு கூட்டுங்க. கொக்கி கிட்ட கிராஸ் உயரம் வந்து ஒன்றரை இன்ச்சு கூட்டுங்க. சைடு கிராஸ் உயரம் வந்து ஒன்றரை இன்ச்சு கூட்டிக்கோங்க. ஆம் பேக் சைடு ஆம் ரவுண்டுக்கும் ஃப்ரண்ட் சைடு ஆம் ரவுண்டுக்கும் உள்ள வித்தியாசம், ஃப்ரண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் உள்குழுவு எடுக்கணும். அப்போ தான் அந்த இடம் சுருக்க விழாது. ஃப்ரண்டில் வந்து க கட் கொடுக்க வேண்டிய ஒரே இடம் அந்த நம்ம சென்டர் போட்டிருக்கோம்ல, சென்டர் not, அந்த சென்டர் நாட்கான கட்டை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் டக் பிடிக்கும்போது அது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இனி பேக்கும் ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிவிட்டு பட்டி கட் பண்ண போகிறோம். அதில் எக்ஸஸாக அந்த ஃப்ரண்ட் கட் பண்ண மீதி துணிலேயே நம்ம பட்டி எடுத்துக்கலாம். இதை இந்த பட்டியை நீங்கள் எதையுமே அளக்க வேண்டாங்க. நான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப, இவ்வளோ தான் பட்டினா இவ்வளோ தான், ஈஸி, கண்டிப்பாக கரெக்டாக வரும். நீங்கள் ஃப்ரண்ட்டோட டக்கு பிடிக்கிற அளவை மட்டும் கையில் மடித்து எடுத்துட்டு கீழே இருக்க கிளாத்தில் நீங்கள் இப்படி வரைஞ்சிக்கோங்க. எப்படி வரைஞ்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுதுல, அதே மாதிரி வரைஞ்சி அந்த பட்டியை நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இதில் வேறு எதுவுமே கிடையாது. இனி ஸ்டிச்சிங்கில் தான் இதோட உயரத்தை நம்ம வந்து மார்க் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். இனி கை கட் பண்ணலாம். கை கட் பண்ணும்போது நாலாக மடித்து இன்னொரு நல்விளிம்பு பக்கம் இருக்கும், அந்த நல்விளிம்பை நாலாக மடிச்சுக்கோங்க. இதில் அகலம் பத்து தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க அளவு ப்ளவுஸை போட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு நீளத்துக்கு அளக்கும்போது ஒன்றரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். இது ஹெம்மிங் ப்ளவுஸுங்கிறதுனால ஒன்றரை இன்ச்சு நான் விட்டுருக்கேன். ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு அளவு ப்ளவுஸை தூக்கி அப்படியே போட்டிருக்கேன் கை கட் பண்ணுறதுக்காக. இதே மெத்தடில் தான் பாடி கட் பண்ணியிருக்கோம், அதனால் அதே மெத்தடில் கை கட் பண்ணிக்கலாம். தெரியுதா உங்களுக்கு? இனி இதை இப்படி போட்டு கட் பண்ணோன்னா எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு விடுறதுக்கு இதில் கிளாத் இல்லை. நாலு கிளாத்தில் லை ஒட்டு போடுறதுக்கு பதிலாக ரெண்டு கிளாத்தில் ஒட்டு போடலாம் இல்லையா, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு கிளாத்தை உள்ளே தள்ளி போட்டிருக்கேன். புரியுதா உங்களுக்கு? பார்த்தா தெரிஞ்சுதா உங்களுக்கு? போட்டுட்டு இனி நம்ம அந்த கையை எப்படி மார்க் பண்ணுறேன்னு நீங்கள் பாருங்கள். கையை அப்படியே போட்டுக்கலாம், எந்த சுருக்கமும் இல்லை. இது லேசாக அயன் பண்ணி ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சு. இப்போது நம்ம இதை எப்படி மார்க் பண்ணிக்கலாம் தெரியுதா? கை போட்டாச்சு, ஆம் ரவுண்டை மார்க் பண்ணியாச்சு ஃபஸ்ட்டு, அதாவது இடைக்கையை மார்க் பண்ணியிருக்கேன். இனி அந்த வளைவை நான் எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு விரலை மேலே வச்சு வச்சு அதே விரலுக்கு கீழே போட்டு போட்டு இதில் ஆம் ரவுண்டு நீங்கள் அளக்கவே வேண்டாங்க. டேப் எடுத்து உண்மையிலே அடு அளக்க வேண்டாம். நான் செக் பண்ணுறதுனா ஆம் ரவுண்டு இப்படி தான் செக் பண்ணுவேன். பார்த்தீங்களா, மேலே உள்ள ஆறு ஆஃப் இன்ச்சை மடிச்சுட்டு எப்படி செக் சூப்பராக வந்திருக்கு. நிஜமாவே இது இப்படி தான் கிடைக்கும். இந்த கட்டிங் நீங்கள் போட்டு பாருங்கள், பெர்ஃபெக்டாக வரும். அளவு ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த முறை உங்களுக்கு செட் ஆகும், ரொம்ப கரெக்டாகவும் வரும். நீங்கள் பார்க்கலாமா? இப்போ கையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற கேப்புக்கு நம்ம அப்புறமா எல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஒட்டு போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போது கை கட் பண்ணியாச்சு. கையில் வந்து ஒரு பக்கம் தானே ஒட்டு போட்டிருக்கோம், அப்போ இன்னொரு பக்கம் பரவாயில்லை, ஒட்டு போட வேண்டியதில்லை. அந்த பக்கம் நம்ம கிராஸ் கட் பண்ணி, அதாவது உள் வளைவு கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் கிராஸ் கட் பண்ணுற மெத்தட் இதுதான். இதுக்கு நான் உங்களுக்கு தனியாக சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் கை கட் பண்ணுற வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். கிராஸை இன்னுமே எவ்வளோ தெளிவாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ தெளிவாக நான் சொல்லிக் கொடுத்துருக்குறேன். இந்த கிராஸை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். தெரியுதுங்களா உங்களுக்கு? அழகாக நீளமான எஸ் வடிவில் உள் க உள்வளைவு நம்ம கட் பண்ணணும். இப்போது லைனிங் பீஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. கிராஸ் பீஸும் கொக்கிவியும் மட்டும்தான் கட் பண்ணலை. இனி ல மெயின் கிளாத்தை எடுக்கும்போது பூனம் கிளாத்தாக இருந்துச்சுன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. பூனம் கிளாத்தாக இருந்துச்சுன்னா சில இது கிராஸில் கிடக்கும், சில இது ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் அப்படி இருக்கிற பட்சத்தில் ரெண்டு பக்கம் நல் விளிம்பையும் ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் காமிக்கிறது தெரியுதா? அந்த பக்கம் நல் விளிம்பு, இந்த பக்கம் நல் விளிம்பு ரெண்டையும் ஒன்று சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு கை தான் கட் பண்ணுங்கள். பூனம் கிளாத்தாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு கை கட் பண்ணுங்கள் ப்ளவுஸுக்கு. இப்படி தெரியுதா? நான் ரெண்டு பக்க நல் விளிம்பையும் ஜாயின் பண்ணி கை கட் பண்ணுறதுக்காக போட்டாச்சு. இந்த நல் விளிம்பில் தான் நம்ம கை கட் பண்ண போகிறோம். பூனம் சாரீ ஸ்டிச் பண்ணும்போது அங்கிட்டு இங்கிட்டு ஒரு மாதிரி துணியெலாம் எக்ஸஸாக நிற்கும், ஒரு ஒரு சரியாகவே வராது. அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடில் போடுங்க, உங்களுக்கு எந்த இதுவுமே வராது. பார்த்தீங்களா எவ்வளோ கிராஸாக கிடந்திருக்குன்னு. இந்த கிராஸை நீங்கள் எங்கிட்டு போட்டு மடிப்பீங்க? அதுக்கு இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நம்ம மடித்து போட்டாச்சு இல்லையா? நம்ம இப்போ கட் கை கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கையை தூக்கி அதுக்கு மேலே அப்படியே போட போகிறோம். நீங்கள் ஒட்டு போட வேண்டிய இடம் இருக்குல்ல, நீங்கள் அதை கனெக்ட் பண்ணவே கூடாது. அதுக்கு அடுத்தால நம்ம நார்மலான கையளவு இருக்கு இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி வெட்டிக்கோங்க. கட் பண்ணும்போது லைனிங் தான் நம்மளுக்கு மெயின் பாயிண்ட். அதாவது லைனிங் தான் கரெக்டான அளவு. மெயின் பீஸில் கால் இஞ்சி எல்லா பக்கமுமே விட்டுருக்கோம். இப்போ சுட்டி நவுட்டி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஒரு டிப்பு. நீங்கள் கை வெட்டியிருக்கீங்களா, அதுக்கு ஆப்போசிட் பக்கம் மடிப்பு வந்துடும். ஏன்னா கை மடிக்கிறோம் இல்லையா, அதில் உள்ள மடிப்பு, அதே மடிப்பை தூக்கி உங்கள் பக்கமாக அந்த மடிப்பு இருக்கிற மாதிரி, மடிப்பு பாகம் உங்கள் பக்கமாக இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல போட்டு நீங்கள் பேக்கும் ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிங்கன்னா கழுத்துலாம் அடிக்கும்போது எந்த துணியுமே லூஸில் நிற்காம சூப்பராக வரும். இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு கழுத்து தான் கட் பண்ண போகிறோம். நான் கழுத்து தான் கட் பண்ணிப்பேன். ஏன்னா என்ன என்னோடய ஸ்டிச்சிங் மெத்தட் வந்து கழுத்து இப்படி கட் பண்ணால் ரொம்ப அழகாக வரும். கூட குறை எதுவுமே வராமல், சுருக்கங்கள் வராமல் அழகாக இருக்கும். நான் அந்த கழுத்தும் ஷோல்டரும் கரெக்டாக கட் பண்ணிப்பேன். மீதி எல்லா இடமுமே கொஞ்சம் கொஞ்சம் விட்டு தான் கட் பண்ணிப்பேன். ஏன்னா நான் முதல்ல கழுத்தை அடிச்சுட்டு தான் மற்ற இடங்களை ஸ்டிச் பண்ணுவேன். அப்போது நம்ம இப்படி போட்டுக்கலாம். போட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் இடம் விட்டு தான் நான் கட் பண்ணியிருக்கேன். நம்ம கட் பண்ணிவிட்டு, அதாவது ஜாயின் பண்ணிவிட்டு, லைனிங் துணியும் மெயின் பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒன்று ஒன்றா தனித்தனியாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சுருட்டி வச்சுருக்கேன். சரிங்களா? இனி ஃப்ரண்ட் பேக் எதில் கட் பண்ணிட்டு விட்டோமோ அதுக்கு அதே பக்கத்துலேயே நம்ம மெயின் கிளா மெயினாக நம்ம வெட்டும்போது எப்படி வெட்டணும் அதே மெத்தடு தான் அப்படியே போட்டுக்கலாம். ஆனால் நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டாகணும். மெயின் கிளாத் இல்லையா, லைனிங் ஒழுங்கான முறையில் நம்மளுக்கு இருக்குது. இனி எப்படி நம்மளுக்கு கிடைக்குமோ, ஏன்னா பூனம் சாரிலேருந்து நம்ம கிளாத் கட் பண்ணும்போது நிறையா கிராஸில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்குற கிளாத்து கட் பண்ணி எடுக்க முடியாது. இருக்கிற கிளாத்தில் நம்ம வந்து ப்ளவுஸை கொண்டு வரணும். அப்படின்னா இப்படி தான் எடுத்துக்கிட்டு வர வேண்டியிருக்கு. அப்படியே போட்டு நாலு பக்கமுமே கொஞ்சமாக கிளாத்தை விட்டு நான் அப்படியே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஃப்ரண்ட் கட் பண்ணியாச்சு. கிளாத்து நீங்கள் எதையுமே உழைக்காதீங்க. மெயின் ப்ளவுஸை நம்ம முதல்ல போட்டது போட்டது தான். இனி அப்படியே திருப்புங்க, அதில் கொஞ்சம் இடம் இருக்கும். இனி நீங்கள் பட்டி கட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த கட் கட் பண்ண பீஸை தூக்கி அப்படியே போட்டு க எடுத்துக்கோங்க. பட்டியில் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வேலை. அதனால் நம்ம இப்போ அப்படியே போட்டாச்சு. போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு லைனிங் வச்சுருந்தோம், அதாவது மூணு பீஸ் அளவுக்கு வச்சோம்னா பட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் திக்காக கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு லைனிங் கிளாத்தில் அவ்வளோவா இல்லை, நம்ம ரெண்டு பீஸ் தான் கட் பண்ணியிருக்கோம். இப்போ மெயின் பீஸில் எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் நான் எடுத்துப்பேன், ஏன்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தானே. ஏன்னா மெயின் பீஸ் வந்து வேறு எதுக்குமே இனிமேல் தேவைப்பட போகிறது கிடையாது. நான் இப்போது ஒரு பட்டி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இனி அதே பக்கத்தில் அந்த பக்கமாக கொஞ்சம் கிளாத்து இருக்குது, அதில் பட்டிக்கு பத்திச்சுன்னா நம்ம எடுக்க போகிறோம். மடித்து பார்த்தா தானே தெரியும். இப்போது மடித்து போட்டாச்சு. இனி அதே லைனிங் பீஸ் தூக்கி அது மேலே வச்சு பார்ப்போம். ஓரளவு ஓகே வந்துடும். நம்ம இதை கட் பண்ணி இன்னொரு பட்டி பீஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா லைனிங் பீஸில் வந்து ஒரு பீஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போது இதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி ப அதை எப்படி சொல்கிறது, பட்டியை ஒன்று ஒன்றா போயிடக்கூடாது. ஏன்னா லேசாக ஃபேன் போட்டாலோ காற்றடிச்சாலோ அது ஒன்று ஒன்றா ஓடிடும். நான் என்ன பண்ணிப்பேன், இதை ஒரு கிஃப்ட் பார்சல் மாதிரி போட்டுப்பேன். பட்டியையும் சரி ஓரளவு வேறு குட்டி குட்டியாக ஏதாச்சும் கட் பண்ணால் சூப்பராக கிஃப்ட் பேக் பண்ணியாச்சு. நம்ம ப்ளவுஸ் அடிக்கும்போது நம்மளுக்கு ஒரு கிஃப்ட்டு ஃப்ரீ. அதனால் இப்போ மடித்து நவுட்டி வச்சாச்சா. இனி இனிமேல் என்னென்ன துணி துணிலாம் இருக்குது, அதில் என்னெல்லாம் கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இனி கொக்கிக்கு அடி எடுக்கிறதுக்கு கட் பண்ணணும். வீக்கு திரும்ப கிராஸ் பீஸ் ரொம்ப முக்கியமாக கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணணும். இதில் வந்து நான் கொக்கி அடிக்கிறதுக்காக ஒன் இன்ச்சில், அதாவது ரெண்டு இன்ச்சில், அதாவது மடக்குனா ஒன் இன்ச் மடக்கி ஒரு இன்ச்சில் குத்து மதிப்பு, அதாவது நம்ம ஏற்கனவே ஃப்ரண்ட்டு ஹூக்கு அளந்தோம்னா அதுலேருந்து எக்ஸஸாக நான் ஒன்றரை இன்ச்சு இருக்கிற அளவுக்கு தான் நான் வச்சுப்பேன். தச்சிட்டு கட் பண்ணி தூரம் எடுத்துப்பேன். அதனால் இப்போது கொக்கி அடித்தாச்சு. இனி we cut பண்ண போகிறோம். மொத்தமே ரெண்டு இன்ச்சு தான். ஏன்னா நான் வந்து லைனிங் கொடுத்து தான் வி அடிப்பேன். அது தனியாக லைனிங் கிளாத் மட்டும் நீங்கள் வச்சு வி அடிச்சிங்கன்னா எனக்கு என்னமோ அது வேறு மாதிரி வித்தியாசமாக தெரியும். நான் வி அடிக்கிறதுக்கும் லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து வச்சு தான் நான் வி அடிப்பேன். அதனால் கொக்கி அடிக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சும் வி அடிக்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சில் லைனிங்கும் மெயின் கிளாத்தும் எடுத்தாச்சு. இனி இதையும் ஒரு சின்ன பார்சல் மாதிரி நான் போட்டுக்கிறேன், அது மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இனி இப்போ தனியாக வச்சாச்சு. இனி எல்லாமே கட் பண்ணியாச்சு. நம்ம கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ண போகிறோம். கிராஸ் பீஸ் எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக கிராஸாக எடுக்கிறோமோ அப்போ தான் நம்மளுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஹெம்மிங் போட்டாலும் சரி ஹெம்மிங் போடலைனாலும் சரி அழகாக வரும். நீங்கள் இப்படி சில பேர் நேராக கட் பண்ணி இதான் கிராஸ் பீஸ்ன்னு எடுத்து ஸ்டிச் பண்ண போயிடுறீங்க. அப்படி கிடையாது. தெரியுதா உங்களுக்கு? சைடாக இழுத்தா எவ்வளோ இழுவை கொடுக்குது, நேரில் இழுத்தா இழுவை கொடுக்காது. நீங்கள் அந்த இழுவை கொடுக்குற பக்கம்தான் கிராஸ் பீஸ். இப்படி சரித்து எடுத்துக்கலாம்.
ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நான் கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் நெக்கு எப்படி அடிக்கிறது இன்வெஸ்புல்லாக அப்படின்னு ஒரு ஷார்ட் போட்டிருக்கேன், நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். நான் அப்படி தான் எல்லா பூனம் கிளாத்துக்காக இருந்தாலும் நான் அப்படி தான் ஸ்டிச் பண்ணுவேன். அதுக்கு ஒரு இன்ச்சு கிளாத்லேயே கண்டிப்பாக கிராஸ் பீஸ் போதும். அதனால் இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு பீஸ் அளவுக்கு எடுத்துப்பேன். அதுக்கு சிலது நாலு பீஸே பத் போதுமானதாக இருக்கும். அதுக்காக திரும்ப ஒருக்கா கட் போட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால் ஒரு அஞ்சு பீஸ் நான் எடுத்துப்பேன். கிராஸ் பீஸில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக கட் பண்ணுங்கள். கிராஸ் பீஸ் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட நெக் ஷேப் வந்து ரொம்ப அழகாக கிடைக்கும். நீங்கள் சும்மா ஏனாதானோ கிராஸ் பீஸ் எடுத்துட்டிங்கன்னா வராது உங்களுக்கு. சரிங்களா? முடிஞ்சது ஃபினிஷிங். நான் கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு புரியலைனாலும் நான் அதுக்கும் விளக்கம் கொடுக்குறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எப்படி சொல்லியிருக்கனோ அதே மாதிரியே நீங்கள் கொண்டு வாங்க. வீடியோ ஒரு பக்கம் ஓட விட்டுட்டு நீங்கள் அதை எப்படி கொண் மெதுவாக கவனித்து கவனித்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு வாங்க. நம்ம கைக்கு வந்து க ஒட்டு போட வேண்டி இருந்துச்சுல, அதை வந்து லாஸ்ட்டில் ஏதாவது மிச்ச துணி இருக்கும், அதில் நம்ம வந்து ரெண்டு பீஸ் பீஸ் தானே, அதையும் போட்டுக்கலாம். கை எல்லாம் சுருட்டுனது எதெல்லாம் தேவையோ எதுவுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கும்போது போய் தேடிட்டு இருக்க முடியாதுல்ல, எல்லாம் சேர்த்து அந்த வேஸ்ட் கிளாத்லேயே ஒரு ரப்பர் மாதிரி நம்ம பேண்ட் மாதிரி கட்டி போட்டுக்கலாம். இப்போ எந்த கிளாத்துமே வேஸ்ட் ஆகாது. Cutting finishing. Thanks for வாட்சிங்.